வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன். இன்றைய ஆசிரியர் தின சிறப்பு கவிதை. கவிதையை இயற்றியவர் உயர்திரு கவிஞர் முனைவர் கதிர்வேல் தனியரசு அவர்கள், திருச்சி. ஆசிரியர் எனும் ஆண்டவர். அகரத்தை கற்பிக்கும் ஆசிரியர், தகரத்தை தங்கமாக்கும் ஆண்டவர். தரணியாள எம்மை தயாரிப்பார், தான் பின்னின்று எமை முன்னிறுத்துவார். உருள் பெருந்தேருக்கு அச்சாணி, உலகை உய்விக்க வந்த ஞானி. சிகரத்தில் ஏற்றி வைக்கும் ஏணி, புயலிலும் கரை சேர்க்கும் தோணி. எழுவதெல்லாம் ஆசிரியரின் கருணையன்றோ, விழுவதை கூட முளைக்கச் செய்யும் மூலமன்றோ. வறுமையை விரட்ட வந்த சூரியன், வெற்றிக்கு வித்திட்ட வாத்தியார் அவர். குனிந்து படிக்கச் செய்து நிமிர்ந்து நிற்கச் செய்வார், உனை உயர்த்த தான் தாழ்வார். முட்டாள் கூட முழு ஆளாக்குவார், முதலும் அவர் மூலமும் அவர். தனக்கென வாழாது பிறர்க்கென வாழ்பவர், பிழை திருத்தி குறை நீக்குவார். அறிவு பசி போக்கும் அமுத சுரபி அவர். சிந்திக்க வைத்து சிரிக்கும் ஜீவன் அவர். குறும்புகளை அனுமதிப்பார், குற்றங்களை மன்னிப்பார். குழப்பங்களை தீர்த்து வைப்பார், குடி உயர கோல் உயர துணை நிற்பார். கோபுரமாய் உயர்ந்து நிற்பார், கோபத்தில் கூட அழகாய் சிரிப்பார். சிரிப்பில் கூட அழகாய் கோபிப்பார். எந்நாளும் வாழ்வின் வழி நிற்பார். கவிதையை அளித்த மரியாதைக்குரிய உயர்திரு கவிஞர் முனைவர் திரு கதிர்வேல் தனியரசு அவர்களுக்கு நன்றி. வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.